ஏண்டா காட்டுல உள்ள மரத்தை பூரா அழிச்சு விட்டு எங்களுக்கு வீடு வாசல் இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா செல்ஃபி எடுத்துக்கிருக்கீங்களா? இரு வாரேன். நாங்க வீடு வாசல் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறோம், நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஒரு மீதி மிதிச்சுன்னா எல்லாம் தக்காளி சட்னி மாதிரி நசுங்கி போயிருவியே. யாருடா இது இந்த அருணாள்லயே தைரியமா விரட்டுறது? அட நம்ம கொத்தனாரண்ணே. யாரை வேணா பாய்ச்சிக்கலாம், இந்த கொத்தனாரண்ணனை மட்டும் பாய்ச்சி வரக்கூடாதுப்பா. ஏன்னா சிமெண்ட்ல மண்ணை அதிகமா போட்டு காத்தடிச்சா விழுகிற மாதிரி வீட்டை கட்டி விடுவாரு. கொத்தனாரண்ணே, காட்டுக்குள்ள எனக்கு ஒரு பங்களா போடணும், செங்கற்கள் ரேட் எவ்வளவு போகுது? ஏன்னா என் பொசுக்குன்னு கோவப்படுற? செங்கற்கள் தடுத்தானே கேட்டேன். ஏன் என் மனுஷன் மட்டும் தான் வீடு கட்டுவீங்களா? யானையெல்லாம் கட்ட மாட்டோம் வீடு? வேலை முடிச்சு தவிர எத்தனை பசை பிடிக்க போவ, அப்ப இருக்கும் உனக்கு. தூக்கி போட்டு மேய்க்கிறேன் பாரு உன்னைய. வாயா வாயா பார்த்துக்கலாம், காட்டுக்குள்ள வா. அது பானம் சோறு தண்ணி இல்லாம கூட ஒரு நாள் இருந்துருவா. ஆனா அந்த டீ இல்லாம ஒரு வேளை கூட இருக்க முடியலையே. என்ன நம்ம டீ குடிச்ச காசை சேர்த்து வச்சிருந்தாலே இந்நேரம் ஒரு டீ கடையே வச்சிருக்கலாம்.
டீ ரொம்ப குடிக்காதடா, அப்புறம் முடி எல்லாம் நரைச்சு போயிடும்.
மண்டை சுண்ணாம்பு சட்டி மாதிரி ஆனாலும் பரவாயில்ல, டீ குடிக்காம என்னால இருக்க முடியாது. ஒரு நாள் ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு, சாப்பிடாம இருந்தேன். சாப்பிடாம இருக்கியாடா, இதையாவது கூட்டின்னு எங்க அம்மா டீ குடிச்சிச்சு. அந்நேரம் பார்த்து டென்ஷன் மொத்தமா குறைஞ்சிச்சு. சரி இதுவும் நல்லா இருக்கேடான்னு டெய்லி ஒரு 4 டம்ளர் டீ குடிக்கிறேன்.
அது என்னடா வயசான மாதிரி ஆயிடுவேன்னு சொல்ற?
அடே வயசாயிட்டே இருக்குன்னு வருத்தப்படாத. ஃப்ரெஷ் ஃப்ரூட்டோட ட்ரை ஃப்ரூட்டுக்கு தான் மதிப்பு அதிகம்.